முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய சொந்த ஊராகிய தங்காலையில் இன்று போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. எவ்வளாண்டு கேட்டீங்கன்னு சொன்னா தலை சுத்தும், கொஞ்ச நஞ்சம் இல்லை. 245 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள், 245 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் 380 கிலோ ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டிருக்கிறது. 380 கிலோ இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே வந்து 3 லொரிகளில் இருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன, 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். எனவே அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் விமான நிலையத்தில் தங்கத்தை கடத்தி கொண்டு வந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டு தங்கம் மீட்கப்பட்டிருக்கின்றது. அந்த பெண்ணுக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு தங்கம் மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். மஹிந்த ராஜபக்சவையும் போதைப் பொருட்களையும் வந்து பிரிக்க முடியாதுன்றது உங்களுக்கு தெரியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு திங்கட்கிழமை அவருடைய சொந்த ஊராகிய தங்காலையிலிருந்து பெருமளவிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. 245 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் 380 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டிருக்கின்றன 3 லொரிகளில் இருந்து. அது மட்டும் இல்லாமல் ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. 5 கை துப்பாக்கிகள், ஒரு T56 வகை துப்பாக்கிகள் போன்றவையும் அந்த குறிப்பிட்ட லொரிகளில் இருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முதல்ல ஆரம்பத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது தங்காலை சீனி மோதரை என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வீடு வந்து புனரமைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா 2 பேருடைய சடலங்கள் மீட்கப்பட்டன. இன்று காலையில் 2 இளைஞர்கள் இறந்து கிடக்க காணப்பட்டார்கள். அவர்கள் வந்து அளவுக்கு அதிகமான போதைப் பொருளை உட்கொண்டு அந்த ஓவர் டோஸ் என்று சொல்லுவோம், அதன் காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒருவர் வந்து மிக ஆபத்தான மயக்க நிலையில இருந்து அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவரும் உயிரிழக்கிறார். அப்ப வந்து மொத்தமாக 3 பேர் இன்றைக்கு உயிரிழக்கினா 3 பேருடைய சடலங்கள். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா போலீசாருக்கு சந்தேகம் வந்து அக்கம் பக்கத்துல செக் பண்ணி பார்த்தா ஒரு சிறிய ரக வேன் ஒன்று நின்றதாம். அந்த வேனை போய் செக் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள வந்து ஐஸ் ரக போதைப் பொருட்கள் இருந்தது. மிக நுட்பமாக மறைத்து வைக்கப்பட்ட பெட்டிகள்ல வந்து ஐஸ் போதைப் பொருள். அதுக்கு பிறகு அக்கம் பக்கத்துல இருந்த ஏனைய 2 லொரிகளை செக் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளேயும் வந்து போதைப் பொருட்கள். ஒரு லொரிக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா வாட்டர்மெலன் இருந்ததாம். அந்த வாட்டர்மெலனுக்குள்ள வந்து நுட்பமாக பெட்டிகளுக்குள்ள மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாம் ஹெரோயின் போதைப் பொருள். எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணி அளந்து பார்த்தா மொத்தம் 245 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் 380 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டிருக்கின்றன. 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு பரபரப்பான சம்பவம் இன்றைக்கு நடந்திருக்கிறது தங்காலை சீனி மோதரை என்று சொல்லப்படுற இடத்துல. இந்த போதைப் பொருட்களை இங்க கொண்டு வந்தது யார்? இறந்தவர்களுக்கும் இந்த போதைப் பொருளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? அல்லது அவர்கள் ஏதாவது வழியில வந்து கொலை செய்யப்பட்டார்களா? இது போன்ற பல கோணங்களில் இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா 245 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் என்று சொன்னா அது வந்து பல்லாயிரக்கணக்கானவர்களுடைய வாழ்க்கையை அளிக்கிறதுக்கு போதுமான அளவு போதைப் பொருள். எனவே அதை கொண்டு வந்து லொரிக்குள்ள வந்து வச்சிருக்கணும்னு சொன்னா எவ்வளவு துணிச்சலோடையும் எவ்வளவு பயம் இல்லாமலும் இந்த போதைப் பொருள் வர்த்தகம் இடம்பெற்றிருக்கிறதுன்றதை நாங்கள் இதிலிருந்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எனவே இதோட சம்பந்தப்பட்ட ஏனையவர்கள் வந்து மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இலங்கையின் சட்டங்கள் இருக்குதானே, போதைப் பொருளுக்கு எதிரான சட்டம். அதுல வந்து என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, ஒருத்தர் வந்து ஹெரோயின் போதைப் பொருள் வச்சுக்காருன்னு சொன்னா, அதாவது 2 கிராம், வெறும் 2 கிராமுக்கு உட்பட்ட அளவில் வந்து போதைப் பொருள் வச்சிருந்தா அவருக்கு வந்து சாதாரண தண்டனை. 2 கிராமும் 2 கிராமுக்கு அதிகமாகவும் போதைப் பொருள் வச்சிருந்தா, அதாவது ஹெரோயின் போதைப் பொருள் வச்சிருந்தா அவருக்கு வந்து மரண தண்டனை வழங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து சட்டத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு ஆள் வந்து 3 கிராம் ஹெரோயின் வச்சிருந்தாருன்னு சொன்னா அவருக்கு மரண தண்டனை வழங்கலாம். அது நீதிபதி அந்த முடிவு எடுக்கலாம், அதற்கான சட்ட அனுமதி இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே அப்படி இருக்கும்போது 245 கிலோகிராம் ஹெரோயின் என்று சொன்னா யோசிச்சு பாருங்க, அந்த சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு வந்து எப்படியான தண்டனை கிடைக்கும் என்று சொல்லி. எனவே இலங்கையில வந்து மரண தண்டனை நிறைவேற்றப்படுறையில அது வேற பிரச்சனை இருந்த போதிலும் கூட எவ்வளவு மோசமான ஒரு குற்றம் என்று பாருங்க. இதுல வந்து 3 பேருடைய சடலங்கள் மீட்கப்பட்டதானே, 3 பேர் உயிரிழந்ததானே. அதுல ஒரு ஆள் வந்து தங்காலை பகுதியைச் சேர்ந்தவர். அவருடைய பேர் என்னன்னு சொன்னா சுவந்த ஹெனத்தி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சுவந்த ஹெனத்தி. மற்ற 2 பேரும் வந்து அம்பலாந்தோட்டை என்ற இடத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆளுடைய பேர் வந்து கவிந்து கல்கார என்றது, மற்றவருடைய பேர் வந்து தினுக்க லக்ஷார என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆகிய 3 பேர் தான் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார்கள். எனவே இவர்களுடைய உயிரிழப்பு சம்பந்தமாகவும் மற்றும் இந்த போதைப் பொருட்கள் அடங்கிய லொரிகள் யாருக்கு சொந்தமானவை என்பது சம்பந்தமாகவும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். எனவே தங்காலை என்று சொன்னா அங்கே 2 விதமான ஆபத்துக்கள் இருக்குது. ஒன்று வந்து மஹிந்த ராஜபக்ச, மற்றது வந்து இந்த போதைப் பொருட்கள். ஓம் தானே. மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மற்றொரு மகனாகிய யோசித ராஜபக்ச அவர்களுக்கு இன்றைக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று நடைபெற்றது. உங்களுக்கு தெரியும், இந்த மணி தூய்மையாக்கல் என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்குது, மணி லாண்டரிங் என்று சொல்லுவோம். அதன் அடிப்படையில் அவர் மேல ஒரு வழக்கு ஒன்று பதியப்பட்டு 73 மில்லியன் ரூபாவை வந்து மணி லாண்டரிங் பண்ணவர் என்று சொல்லி அந்த காசை வந்து தூய்மையாக்கி அவருடைய பாட்டியாகிய டெய்சி பாட்டி, டெய்சி ஃபாரஸ்ட் அவருடைய வங்கி கணக்கில் வைத்திருந்தார் என்று சொல்லி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த குற்றத்துக்கு வந்து உடந்தையாக இருந்தார் என்று சொல்லி அந்த டெய்சி பாட்டியும் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நீதிமன்றத்துக்கு வாரதும் போறதுமா இருக்கிறா. அவாக்கு வந்து 96 வயசு. அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடைபெற்றது. யோசித ராஜபக்சவும் அவருடைய டெய்சி பாட்டியும் வந்து வழக்குக்கு வந்திருந்தார்கள். இதன் போது இந்த வழக்கு வந்து அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது அடுத்த மேலதிக விசாரணைகளுக்காக.
யாழ்ப்பாணத்தில் தங்கத்துடன் பிடிபட்ட ஒரு பெண். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு நேற்று இந்தியாவிலிருந்து வந்த ஒரு விமானத்துல ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு பெண் ஒரு ஆள் வந்திருக்கிறார். அவருக்கு வந்து 41 வயசு. அப்ப வந்து கஸ்டம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி தான் இங்கால வரணும். அப்ப அங்கிருந்த கஸ்டம்ஸ், அதாவது சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு வந்து அந்த பெண் மேல ஒரு சந்தேகம் ஒன்று வந்திருக்குது. என்ன நடந்ததுன்னு தெரியல. சந்தேகப்பட்டு அந்த பெண் வந்து தன்னுடைய உடலுக்குள் வந்து தங்கத்தை மறைத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி உடனடியாகவே குறித்த அந்த பெண் வந்து கைது செய்யப்பட்டு, அல்லது சுங்கத்திணைக்கள அதிகாரிகளுக்கு ஏதாவது ரகசிய தகவல் ஏதாவது கிடைச்சதோ இன்னும் தெரியல, எப்படியோ அவர்கள் கண்டுபிடிச்சிட்டார்கள். அப்ப வந்து குறிப்பிட்ட அந்த பெண் வந்து கைது செய்யப்பட்டு உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உடனடியாகவே அவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது நேற்று பின்னேரம். அப்ப சத்திர சிகிச்சை மேற்கொண்டு பார்த்தா அவ தன்னுடைய உடலுக்குள்ள வந்து 300 கிராம் தங்கத்தை வந்து ஒளிச்சு மறைச்சு எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறா. அது வந்து பிடிபட்டு போச்சு. அந்த குறிப்பிட்ட பெண் வந்து கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு கொண்டு வந்தா சிலவள் அங்க பிடிபடுவோம் என்று நினைச்சு யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லிப்பட்ட சின்ன ஏர்போர்ட் தானே. அப்ப பெருசா பாதுகாப்பு சோதனைகள், செக்யூரிட்டி செக்கிங் எல்லாம் இருக்கான்னு நினைச்சு போட்டு கொண்டு வந்தா இன்னும் தெரியாது. யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து அப்புறம் அங்கிருந்து கொழும்புக்கு போவோம் என்று சொல்லி ஒரு பிளானை போட்டிருப்பா அவரோட. இருந்த போதிலும் கூட எப்படியோ சுங்கத்திணைக்கள அதிகாரிகளுக்கு தெரிய வந்து இப்பொழுது சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு அந்த தங்கம் மீட்கப்பட்டுள்ளது. ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களை மித்தனிய பகுதியில் மறைத்து வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தவர் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினருமாகிய சம்பத் மனம்பேரி. அவர் வந்து உடனடியாக கைது செய்யப்படல, இங்கே ஒழிச்சு கொண்டு திரிஞ்சவர். பிறகு தானே வந்து நீதிமன்றத்தில் சரணடைஞ்சவர் இந்த மாதம் 17ஆம் தேதி. அப்ப அவர்கிட்ட வந்து நிறைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட இடத்துல வந்து அவர் மறைச்சு வச்சிருந்த ஆயுதங்களும் மீட்கப்பட்டிருந்தது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா 2 மேகசின்ஸ், T56 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகின்ற 2 மேகசின்ஸ் வந்து தங்க முலாம் பூசி வச்சிருந்திருக்கிறார். நீங்க படத்துல பாக்குறீங்க, இந்த 2 மேகசின்ஸுக்கும் வந்து தங்க முலாம் பூசி பத்திரமா வச்சிருந்திருக்கார். எனவே அவையெல்லாம் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதே போல ஒரு 9 mm 9 மில்லிமீட்டர் கை துப்பாக்கி மீட்கப்பட்டிருக்கிறது. அதே போல T56 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகின்ற துப்பாக்கி சன்னங்கள் ரவைகள் வந்து 115 ரவைகள் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன இந்த சம்பத் மனம்பேரியிடமிருந்து. இதுக்கிடையில வந்து சம்பத் மனம்பேரி இருக்கார் தானே, இப்ப அவர்கிட்ட வந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுது. விசாரணைகள் மேற்கொண்டு வர போலீஸ் அதிகாரிகளை வந்து குழப்பும் விதமாக சில பொய்யான தகவல்களை சொன்னார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது வந்து அவற்றை கையடக்க தொலைபேசி இருக்கு தானே, மொபைல் போன், அது வந்து எங்கேயோ மிஸ் ஆயிட்டுது. ஏன்னு சொன்னா அதுல தானே நிறைய பெற்ற கண்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்கும், அவர் அனுப்பின தகவல்கள் மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அப்ப போலீஸ் கேட்டிருக்கு எங்க உங்களோட மொபைல் போன் என்று சொல்லி, அதுக்கு இவர் சொல்லியிருக்கார், நாம் வந்து பஸ்ஸுக்குள்ள நித்திரையாகும் போது நித்திரையா கிடந்த நான் அதை யாரோ களவெடுத்து போட்டாங்கன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கார். ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்ப கொஞ்ச நாளா ஒளிச்சு திரிஞ்சவர் தானே, ஒரு கிழமை அங்கேயே ஒளிச்சு திரிஞ்சவர், எங்கேன்னு தெரியாத ஆள். அப்பேக்க வந்து என்ன செய்கிறார், பஸ்ஸுக்குள்ளதான் நித்திரை உண்டு என்று சொல்லி அப்ப எங்க பஸ்ஸுக்குள்ள நித்திர கொண்ட நீங்கள் என்று சொல்லி போலீஸ் கேட்க அதுக்கு சொல்லிக்கார், கொழும்புல வந்து புறக்கோட்டை பகுதியில் அங்கிருந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து நான் பஸ் நிப்பாட்டி இருந்தது, அதுக்குள்ளதான் படுத்து நித்திரையா போனான் என்று சொல்லி பிறகு போலீஸ் போயிட்டு அந்த புறக்கோட்டை பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் செக் பண்ணி இவர் சொன்ன அந்த பஸ் எந்த இடத்துல நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்ததோ அதுக்கு பக்கத்தில் இந்த சிசிடிவி கேமரா எல்லாம் செக் பண்ணி பார்த்தா அங்க ஒன்றும் இல்லை, இவற்றை போன யாரும் களவெடுத்துன்னு போன மாதிரி தெரியல. இருந்தாலும் அந்த போலீசாருடைய விசாரணைகளை குழப்பும் விதமாக மாத்தி மாத்தி முன்னுக்கு பின் முரணான தகவல்களை சொன்னார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே என்னதான் பொய்கள் சொன்னாலும் என்னதான் மூடி மறைச்சாலும் விசாரணைகளை மேற்கொள்கின்ற அதிகாரிகள் வந்து அவரிடமிருந்து உண்மைகளை வந்து எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்கி விடுவார்கள். தட்டி நிமித்தி கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து உண்மைகளை வரவழைத்து விடுவார்கள். எனவே அவர் மீதான விசாரணை தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தங்க முலாம் பூசப்பட்ட 2 மேகசின்ஸ் உட்பட வெடிபொருட்களை வைத்திருந்தமை தெரிய வந்துள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி கார்ட்டூன். இதுல முதலாவது கேலி சித்திரம் இன்று நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை நுண்ணறிவு படம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா லொரிகள் வந்து அடுத்தடுத்து போய் கொண்டிருக்குது. அதுல வந்து ஐஸ் எழுதப்பட்டிருக்கிறது. மேலே பாத்தீங்கன்னு சொன்னா பனிப்பொழிவு ஐஸ் வந்து கொட்டி கொண்டிருக்குது. அதாவது இதுல கொட்டப்படுற ஐஸ் வேற, அந்த லொரிக்குள்ள இருந்த ஐஸ் வேற. இருந்தாலும் அந்த ஒரு மறைமுகமாக குறிப்பிடப்படுது. பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா போர்ட் போட்டு கிடக்கு தங்காலி என்று சொல்லி. எனவே தங்காலி என்று சொன்னாலே இப்ப ஐஸ் என்று ஆயிட்டுது. அது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட படம். ரெண்டாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பெடுத்து இந்தியோட ஒரு வருஷம் நிறைவு பெறுது. செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அவர் பதவியேற்ற நாள். நேற்று வந்து தேர்தல் நடைபெற்று ஒரு வருடம் நிறைவு பெற்றது. இன்றைக்கு வந்து பதவியேற்று ஒரு வருடம். அப்ப அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கேலி சித்திரம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மூட்டை முடிச்சொண்ட காவிக்கொண்டு நடந்து போறார். பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா 1 என்று எழுதப்பட்ட ஒரு மைல்கல் ஒன்று கிடக்குது, முதலாவது மைல்கல். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய அந்த கூர் கூரான என்ன சொல்றது கத்திகள் மாதிரியும் அந்த காலை குத்துற மாதிரியான பொருட்களும் வந்து நிறைய விதைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய இந்த பயணம் வந்து இப்படித்தான் இருந்தது, கடினமாக இருந்தது என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் எங்க கவுட்டு விழுத்தலாம் தான் எதிர்கட்சியில் பார்த்து இருக்கணும். எனவே இப்படியான ஒரு கடினமான முள் நிறைந்த பாதையில் ஜனாதிபதி பயணிக்கிறார் என்று சொல்லி இந்த ஒரு சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.